திருச்சி அரசங்குடி பகுதியில் நத்தம் மனைகளுக்கு பட்டா வழங்க கோரி அப்பகுதியை சேர்ந்த கிராம மக்கள் ஆட்சித்தலைவரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். திருச்சி மாவட்டம் திருவரம்பூர் தாலுகா அரசங்குடி கிராமம் மேலத்தெரு பகுதியை சேர்ந்த கிராம பொதுமக்கள் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமாரிடம் தமிழக விடுதலை கழகத்தின் நிர்வாகியும் வழக்கறிஞருமான வேங்கை ராஜா தலைமையில் கோரிக்கை மனு ஒன்றை அளித்தனர். அந்த கோரிக்கை மனுவில் கூறியிருப்பதாவது: திருச்சி திருவரம்பூர் அரசங்குடி கிராமம் மேலத்தெரு பகுதியை சேர்ந்த கிராம பொதுமக்கள் கடந்த 100 ஆண்டுகளுக்கு மேலாக தலைமுறை தலைமுறையாக இப்பகுதியில் குடும்பத்துடன் வசித்து வருகின்றனர். மேலும் இந்த இடம் நத்தம் மனைகள் என்பதால் பலமுறை மனு அளித்தும் அரசு அதிகாரிகள் எங்களுக்கு பட்டா வழங்காமல் இருக்கின்றனர். மேலும் இந்த பகுதியை சேர்ந்த ஒரு சிலர் இந்த நத்தம் மனைகளை ஆக்கிரமித்து கிரயம் செய்து தருவதாக கூறி பணத்தை பெற்றுக்கொண்டு அரசினால் வழங்கப்படும் தொகுப்பு வீடு கட்ட எழுதி கொடுத்த மக்களை ஏமாற்றி வருகின்றனர். எனவே ஏழை எளிய மக்களின் குடியிருப்பினை மீட்டு தருமாறும் அவரவர் குடியிருக்கும் வீடுகளுக்கும் மற்றும் குடியிருந்து வந்தவர்களை அதிகார துஷ்பிரயோகத்தால் காலி செய்யப்பட்டுள்ள நத்தம் குடியிருப்பினை அடங்கல் பதிவேட்டில் உள்ளவாறு மீண்டும் அவர்களுக்கே வழங்கிடவும், தொகுப்பு வீடுகள் கட்டி குடியிருந்து வரும் மக்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் வகையில் மாவட்ட ஆட்சியர் நேரில் வந்து ஆய்வு செய்து எங்கள் மக்களுக்கு பட்டா வழங்கிட வேண்டும் என்று அரசங்குடி கிராம பொதுமக்கள் சார்பாக மனு அளிக்கப்பட்டது.
படிக்கிறதுக்கு முன்னேறி அவங்கெல்லாம் வந்து அந்த கிராமத்திலேருந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகிறதுக்கு தகுதி பெற்றிருக்காங்க. காவலர்களாக 2-3 பேர் இருக்காங்க. இப்போ அவங்கள வந்து முடக்கிறதுக்கு பக்கத்தில் வந்து விஜயலட்சுமிங்கிற ஒரு ஆதிக்க ஜாதியினர் வந்து இந்த கிராமத்தில் இருக்கிற 138வது சர்வே நம்பருக்கும் பக்கத்தில் இருக்குது. அந்த இடத்த வந்து வச்சுக்கிட்டு இந்த இடத்துல வந்து இவங்க வந்து அந்த இவங்களை வந்து ஆதிக்க சாதிக்க பண்ணிக்கிட்டு பண்ணைக்கு வேலைக்கு வரணும், விவசாயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து தடுத்து அவங்களையெல்லாம் அங்கேருந்து ஹராஸ்மெண்ட் பண்ணி அவங்க அந்த குடும்ப அங்கே இருக்கவங்களெல்லாம் ஒவ்வொருத்தராக வந்து அந்த வெளியேற்றுறதில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை தடுக்கிறக்காண்டி வந்திருக்கோம். இப்போ வந்து கலெக்டரையும் பார்த்து புகார் கொடுத்துருக்கோம். ஏன்னா 150 ஆண்டு காலமாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து பட்டா கொடுக்கணுங்கிற வலியுறுத்துகிறோம். இப்போ இந்த முறை வந்து கலெக்டர் வந்து செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கார். அப்படி செய்யவில்லை என்றால் தமிழர் விடுதலை கழகம் சார்பாகவும் பொதுநல வழக்கு சார்பாகவும் இந்த அரசங்குடி கிராமத்து மக்களுக்காக ஒரு பெரிய மிகப்பெரிய தமிழ்நாடு தழுவிய போராட்டம் நடத்துவோம் என்று சொல்லிக் கொள்கிறோம். எங்களுக்கு பட்டா வழங்கணும்.